வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஏப்ரலில் இலங்கை வருகிறார் இந்திய பிரதமர். பல முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட திட்டம். இலவச சீருடைகளை வழங்க சீனா இணக்கம். பாடசாலை மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். அடுத்த வாரம் இலங்கை வருகிறது ஐரோப்பிய ஒன்றிய குழு. பதவியிலிருந்து விலகிய நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று வெளியான அறிவிப்பு. இசைப்பிரியா பெண் இல்லையா? சபையில் சாணக்கியன் ஆவேச பேச்சு. நாட்டை ஆட்டி படைக்கும் கொலை கலாச்சாரம் முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா? எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி. காட்டு பகுதியில் உரைப்பையில் கட்டி வீசப்பட்ட ஆண் குழந்தை மட்டக்களப்பில் கொடூரம். தேசபந்து தென்னகோனின் மனைவியிடம் வாக்குமூலம் பதிவு செய்த போலீசார். முல்லைத்தீவு காட்டு பகுதியில் மீட்கப்பட்ட ஆயிரக்கணக்கான துப்பாக்கி ரவைகள்.
ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரமளவில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
இன்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையே பல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். பல நாடுகளோடு இருதரப்பு உடன்படிக்கைகளை கச்சாத்திட்டு வருகிறோம். நாங்கள் முகங்கொடுத்திருக்கின்ற இந்த பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீள வேண்டுமாக இருந்தால் எமக்கு வெளிநாட்டு நிதி தேவைப்படுகிறது. நமது வெளிநாட்டு கையிருப்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அப்படி கையிருப்பை குறுகிய காலத்தில் அதிகரித்துக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு துறைதான் சுற்றுலாத்துறை. இவற்றை இலக்காக கொண்டுதான் வெளிநாட்டு அமைச்சுடன் இணைந்ததாக நாங்கள் புதிய அமைச்சு என்ற வகையில் இந்த அமைப்பை ஸ்தாபித்திருக்கிறோம். மேலும் இலங்கைக்கு வழங்கப்பட்ட GSP+ வரி சலுகைகளை மீளாய்வு செய்வதற்காக ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழு அடுத்த வாரம் இலங்கை வரவுள்ளது. இதேவேளை சைப்ரஸில் உள்ள இலங்கை தூதரகம் மிக விரைவில் திறக்கப்படும். இதற்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
2026ஆம் ஆண்டில் இலவச பாடசாலை சீருடைகளை வழங்க சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை இவ்வருடத்திற்கான மாணவர்களுக்கான பாடசாலை சீருடைகளின் முழு தேவையையும் சீனா மானியமாக வழங்க உள்ளதாக கல்வி அமைச்சு முன்னர் அறிவித்திருந்தது. அதன்படி 10,096 அரசாங்க மற்றும் அரசாங்க உதவி பெறும் பாடசாலைகளுக்கும் 822 அங்கீகரிக்கப்பட்ட பிரிவினாக்களுக்கும் இலவச பாடசாலை சீருடை துணி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நலீம் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியுள்ளதாக சபாநாயகர் நாடாளுமன்றத்திற்கு இன்று அறிவித்துள்ளார்.
நேற்று நாடாளுமன்றத்தில் பேசிய நளீம் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஏறாவூர் நகர சபைக்கு போட்டியிடுவதற்காக தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக குறிப்பிட்டார். கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 3ஆம் திகதி சபாநாயகர் முன்னிலையில் முகமது சாலி நளீம் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். இதற்கு முன்னர் ஏறாவூர் நகரசபை தலைவராகவும் பணியாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியருக்கு நிகழ்ந்த வன்கொடுமைக்கு நீதி வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ஆண்டிலேயே இராணுவத்தினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு இசைப்பிரியாவுக்கு நீதி வழங்க ஏன் அரசாங்கம் முன்வரவில்லை என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரசானகியன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கற்பழித்து பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். அதிலே ஒரே ஒரு உதாரணமாக சொன்னால் இசைப்பிரியா கொல்லப்பட்டது. இசைப்பிரியா உயிரோடு இருந்ததுக்கான ஆதாரங்கள் எத்தனையோ இருக்கின்றது. இசைப்பிரியா உயிரோடு இருக்கிற ஆதாரங்கள் இருந்தது. அதனை தொடர்ந்து இசைப்பிரியாவுடைய காய்களை ரெண்ட பின்னால கட்டப்பட்டு அரகுற உடுப்புடன் ஒரு துணியுடன் இருந்த இசைப்பிரியாவை பிறகு ஒரு உடுப்பும் இல்லாமல் இருக்கிறதாக காணொலிகள் வெளியே வந்தது. அப்ப இந்த விடயத்தை பற்றி அவ இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாக்கு இந்த நாட்டிலே நீதி தேவையில்லையா? இதுல இந்த let me read this article about Isaipriya. Isaipriya is sitting in a swamp. She is only partly clothed. She looks dazed and confused. There's no clue as to how on earth she got there and why she is all alone. Some speculate that she'd been trying to escape the bloody final showdown. She's helped to her feet and looks completely uninjured. This is an important observation.
நாட்டில் தற்போது அதிகரித்துள்ள கொலை கலாச்சாரம் காரணமாக மக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார்.
இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அக்மீமன பூச படுகொலை, தெல்தன மீகக்கீல கொலை சம்பவம், அங்குனு கொலபலச வெளிவேறிய துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், மூதூர் இரட்டை கொலை சம்பவம் மற்றும் நேற்று இடம்பெற்ற அம்பலாங்கொடை படுகொலை, இன்று இடம்பெற்ற கொழும்பு கிராண்ட்பாஸ் இரட்டை கொலை என பல்வேறு குற்றச்செயல்கள் பதிவாகியுள்ளன. உண்மையில் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து பாரியதொரு பிரச்சினை காணப்படுகிறது. இந்த பாதுகாப்பு பிரச்சினை எமது நாட்டு மக்கள் மீது பெரும் தாக்கத்தை செலுத்துகிறது. அத்துடன் இந்த சம்பவங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுற்றுலாத்துறை மீதும் தாக்கத்தை செலுத்துகின்றது. எனவே நாட்டில் தற்போது அதிகரித்துள்ள கொலை கலாச்சாரத்தை இல்லாது செய்வதற்கு சட்டம் ஒழுங்குமுறை ஊடாக நிச்சயமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் நீதிமன்ற கொலை பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உள்ளிட்டவர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் நாளுக்கு நாள் இடம்பெறுகின்ற இந்த மிலேச்சத்தனமான சம்பவங்கள், கொலை கலாச்சாரங்கள் என்பவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா? தீர்வுகள் இல்லையா? இவற்றுக்கு மத்தியில் எமது மக்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளார்கள். எனவே ஜனாதிபதி இது குறித்து கவனம் செலுத்தி தெளிவான தீர்வை வழங்கவும் அதனை நாட்டிற்கு முன்வைக்கவும் வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் பிரிவில் உள்ள முரக்கொட்டானை சேனை காட்டியண்டிய பகுதியில் வீசி எறியப்பட்ட நிலையில் உயிரிழந்த ஆண் குழந்தை ஒன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளது.
குறித்த குழந்தை இன்று சனிக்கிழமை காலையில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்த பெண் ஒருவர் அந்த குழந்தையை உரைப்பையில் கட்டிக்கொண்டு சென்று அதனை சந்திவெளி போலீஸ் நிலையத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் கொண்ட மொரக்கொட்டாஞ்சேனை காட்டை அண்டிய பகுதியில் வீசிவிட்டு சென்றுள்ள நிலையில் இன்று காலை சடலம் ஒன்று இருப்பதை கண்டு பொதுமக்கள் போலீசாருக்கு தெரிவித்தனர். இதனை அடுத்து நீதிமன்ற உத்தரவை பெற்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருவதுடன் குழந்தை சம்பவ தினமான இன்று பிறந்துள்ளதாகவும் குழந்தையை பெற்றெடுத்து வீசிய பெண்ணை தேடி வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சந்திவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் மனைவியும் மகனும் அவர்களுக்கு சொந்தமான வீட்டிற்கு திரும்பிவிட்டதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது.
மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என்றால் இந்த வாரம் அவரது சொத்துக்கள் முடக்கப்படும் என்று அரச வட்டாரங்கள் எச்சரித்திருந்தன. இந்த முடிவின் காரணமாக தேசபந்து தென்னகோனின் மனைவியும் மகனும் அவர்களுக்கு சொந்தமான வீட்டிற்கு திரும்பிவிட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் திரும்பி வந்ததை அறிந்ததும் வீட்டிற்கு சென்று மனைவியிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ததாக போலீசார் கூறியுள்ளனர். எனினும் தேசபந்து தென்னகோன் இருக்கும் இடம் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. இருப்பினும் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு 15 நாட்கள் கடந்துவிட்டன. இன்று வரை அவர் தொடர்பான எந்த தகவலும் கிடைக்கவில்லை என போலீஸ் தரப்பு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு துறைமுக நகரத்திற்கு சென்று தற்போதைய அரசாங்கம் கட்டுமான பணியொன்றிற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்ததன் மூலம் அவர்களது கொள்கையில் இருந்து மாறியுள்ளமை வெளிப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
வெளிவிவகார அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதம் இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற போது அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர் மேற்கண்ட விடயத்தினை தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய அபிவிருத்தியின் இரண்டாவது கட்டம் தொடர்பில் நல்லாட்சி காலப்பகுதியில் ஊழல்கள் பற்றிய விசாரணைகள் இடம்பெற்றன. தற்போதைய அரசாங்கமும் அது தொடர்பில் குற்றங்களை எழுப்பியிருந்தன. ஆனாலும் 10-15 வருடங்கள் கடந்தாலும் ஆமை வேகத்திலேனும் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. 100 மில்லியன் பயணிகளுக்கு சேவை வழங்கும் இடமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை மாற்றி அமைக்க வேண்டும். இது சுற்றுலா பணிகளை 20% முன்னேற்றுகின்ற முறையாக காணப்படுகிறது. கட்டுநாயக்கவின் இரண்டாம் கட்டம் வந்தாலும் மத்தளை, யாழ்ப்பாணம் போன்ற விமான நிலையங்களுக்கு பயணிகள் சேவையை மையப்படுத்தினால் பயணிகள் சேவை மூலம் வருவாயை அதிகரித்துக் கொள்ளலாம். இதன் மூலம் நாட்டின் விமான நிலையங்களை சாதாரணமாக 80% அதிகமான பயணிகள் சேவையை வழங்குகின்ற இடமாக மாற்றி அமைக்கலாம் என்றார்.
சர்வதேச வர்த்தக மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் பமிலா ரோஸ்மேரி கோக் கமில்டன் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றது.
இந்த சந்திப்பில் டிஜிட்டல் பரிவர்த்தனை, சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி மற்றும் பெண்களின் பொருளாதார வலுவூட்டல் உள்ளிட்ட முக்கிய பொருளாதார முன்னுரிமைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் டிஜிட்டல் மயமாக்கல், சந்தை அணுகலை வலுப்படுத்துதல் மற்றும் நிறுவன கட்டமைப்பின் மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை விரிந்த பொருளாதாரத்தில் ஒருங்கிணைத்தல், பொருளாதாரத்தில் இளைஞர் சமூகம் மற்றும் பெண்களின் அதிக பங்கேற்பு மற்றும் நீண்டகால பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த முதலீட்டு நட்பு கொள்கைகளை நடைமுறைப்படுத்துதல் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. சேதன பொருட்களின் ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கு சர்வதேச வர்த்தக மையம் மற்றும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை உடனான கூட்டாண்மையை வலுப்படுத்துவதன் அவசியம் குறித்தும் ஆராயப்பட்டது.
முல்லைத்தீவு சிலாவத்தை தியோநகர் காட்டுப்பகுதியில் ஆயிரக்கணக்கான வெடிக்காத துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு போலீசாரால் மீட்கப்பட்ட சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது.
குறித்த காட்டு பிரதேசத்தில் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் இருப்பதாக கடற்படையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து கடற்படையினரும் முல்லைத்தீவு போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சோதனையிட்டு பார்த்தபோது உரப்பை ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். குறித்த உரப்பையில் இருந்து மீட்கப்பட்ட 1400 T56 ரக துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. எனினும் இந்த துப்பாக்கி ரவைகள் வெடிக்காத நிலையில் பழுதடைந்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
விவசாய பயிர்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும் வனவிலங்குகள் பற்றிய தேசிய கணக்கெடுப்பு விவசாயம் மற்றும் கால்நடை வளம் நிலம் நீர்ப்பாசன அமைச்சினால் இன்று முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
மேலும் இன்று நடைபெறவிருக்கும் வன உயிரினங்கள் பற்றிய தேசிய கணக்கெடுப்புக்கு தேவையான துண்டு பிரசுரங்கள் தற்போது நாடு முழுவதும் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக விவசாய பணிப்பாளர் நாயகம் GGV Shyamali தெரிவித்தார். உணவு பாதுகாப்பு மற்றும் பயிர் இழப்புகளை குறைத்தல் ஆகிய முதன்மை நோக்கங்களுடன் இந்த கணக்கெடுப்பு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கமைய கிளிநொச்சி மாவட்டத்தில் கிராம சேவையாளர்கள் மூலம் வழங்கப்பட்ட படிவங்களுக்கு அமைய பயிர் நிலங்கள், வழிபாட்டு தலங்கள், பாடசாலைகள், பொது இடங்களில் இன்றைய தினம் கணக்கெடுப்பு முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கோயிலடி கிராம சேவகர் பிரிவிலும் இது செயல்படுத்தப்பட்டது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.